முப்பெரும் விழாவில் வார்த்தை விட்ட திருமாவளவன் தனக்குத்தானே திரும்பிய பெரிய ஆப்பு. கோவையில் நடந்த திமுகவின் முப்பெரும் விழாவில் அமைச்சர்கள், தேர்தலில் வெற்றி பெற்ற 40 எம்பிக்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் திமுக கூட்டணி கட்சித் தலைவர்கள் கலந்து கொண்டனர். இதில் பேசிய திருமாவளவன் கருத்து பலரையும் சிந்திக்க வைத்துள்ளது. இது அவருக்கு அவரே வைத்துக் கொண்ட ஆப்பு எனவும் பேசப்படுகிறது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக தமிழகத்தில் கூட்டணி அமைத்து சந்தித்தது. இதில் வெற்றி பெறாத பாஜக தனது வாக்கு வங்கியை அதிகரித்தது. இந்நிலையில் அண்டை மாநிலமான கேரளாவில் பாஜக எம்பி வெற்றி பெற்றதன் மூலம் அங்கு கால் பதித்துள்ளது. இதுபோல் கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களிலும் தனது வெற்றியை பதிவு செய்துள்ளது. ஆனால் தமிழகத்தில் மட்டும் பாஜகவால் வெற்றி பெற முடியவில்லை என தொடர்ந்து விமர்சனங்கள் வைத்து வரும் நிலையில் விசிக தலைவர் திருமாவளவன் கோவையில் பேசும்போது, தென்னிந்தியாவில் பாஜக காலூன்ற முடியாத மண் தமிழ்நாடு, சாதி மதவாத அரசியலுக்கு தமிழகத்தில் இடமில்லை என்றார். அதற்கு சாட்சியே தருமபுரியில் கிடைத்த வெற்றியே சான்று. கோவையில் பெற்ற வெற்றி என்பது மதவெறி, மதவாத அரசியல், சிறுபான்மையினருக்கு எதிரான அச்சுறுத்தல் ஆகியவற்றுக்கு எதிராக மக்கள் அளித்த தீர்ப்பு என்று கூறினார். இப்படி தமிழகத்தில் பாஜக கட்சியையும் பாமக கட்சியையும் எடுத்துக்காட்டாக வைத்து மறைமுகமாக தாக்கி பேசியுள்ளார் திருமாவளவன் என கூறப்படுகிறது. முன்னதாக பாஜக எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறாததற்கு காரணம் இந்து மக்களை பாஜகவை எதிர்க்க தொடங்கிவிட்டனர் என்று அறிக்கையில் கூறியிருந்தார் திருமாவளவன். இந்த நிலையில் திருமாவளவனின் இந்த பேச்சுக்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். பாஜக மதசார்பற்ற கட்சிதான் என்றும் திமுக தான் ஒரு மதத்திற்கு ஆதரவாக உள்ள கட்சி, இந்துவாக இருக்கும் மக்களின் விழாவுக்கு வாழ்த்து தெரிவிக்காமல் கிறிஸ்தவ பண்டிகைக்கும் முஸ்லிம் பண்டிகைக்கும் வாழ்த்து தெரிவிப்பவர்கள்தான் இந்து மதத்தை பற்றி பேசுகிறார்கள். திருமாவளவன் விளக்கம் கொடுப்பாரா? அவர்தான் சாதி வைத்து அரசியல் செய்கிறார், பாஜக ஒருபோதும் அப்படி செய்ததில்லை எனவும் முஸ்லிம் பண்டிகைக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார் பிரதமர் மோடி என விளக்கம் அளித்துள்ளனர். மேலும் இணையத்தில் திருமாவின் இந்த பேச்சு வைரலாக, உனக்கு இண்டி கூட்டணியில் உட்கார்ந்தவருக்கு கூட இடம் கொடுப்பதில்லை, அந்த வருத்தத்தை பாஜக மீது போடுகிறார் என்றும், பட்டியலின மக்களுக்கு பாதுகாவலன் என்றும் சொல்லும் நீ இதுவரை அந்த மக்களுக்கு எதிராக நடந்த அநீதிகளுக்கு குரல் கொடுத்ததில்லை. இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகள் கிறிஸ்தவ மதமாற்று மிஷனரிகளுக்கு பணத்துக்கு கைகூலியாக வேலை செய்கிற ஒரு ஏஜென்ட் தான் திருமாவளவன் என்றும், விசிக ஒரு சாதி அமைப்பு என்பதால் தான் ஸ்டாலின் அக்கட்சிக்கு பொது தொகுதி கொடுக்க மறுத்தார், இவரெல்லாம் சாதி அரசியல் பற்றி பேசுகிறார் என வரிந்து கட்டி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.